காணொளி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஔவையாரின் மூதுரை செய்யுள் 8. தலைப்பு நல்லோர் நட்பு. நல்லாரை காண்பதும் நன்றே, நலமிக்க நல்லார் சொல் கேட்பதுவும் நன்றே, நல்லார் குணங்கள் உரைப்பதும் நன்றே, அவரோடு இணங்கி இருப்பதுவும் நன்றே என்பது மூதுரை செய்யுள். அதன் விளக்கம்: நல்ல குணங்களை கொண்டவர்களை பார்ப்பது நல்லது. பிறருக்கு நன்மை செய்வதையே குறிக்கோளாக கொண்ட நல்லவரின் சொற்களை கேட்பதும் நல்லது. அவரோடு நட்பு கொண்டு பேசுவதும் நல்லது. அவரோடு நட்பு கொண்டு பழகுவதும் நன்மை தரும் என்பது இந்த செய்யுளின் விளக்கம். நல்லோர் நட்பு என்னும் தலைப்பில் உள்ள இந்த செய்யுளில் நன்றே நன்றே என்று கூறியிருக்கும் ஔவையார் அடுத்த செய்யுளில் தீதே தீதே என்று சொல்லியிருக்கிறார். அடுத்த செய்யுளை நாளை பார்ப்போம். நன்றி.